ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கூலி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே ஹாப்பியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ கூலி திரைப்படத்தோட டீசர் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, தற்பொழுது கூலி திரைப்படத்தோட ஷூட்டிங் சென்னையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியையும் படக்குழு மாற்றம் செஞ்சிருந்தாங்க. கூலி திரைப்படம் எப்போது வெளியாகும் அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு நிலையில கூலி திரைப்படத்தோட டீசர் வந்து பாத்தீங்கன்னா வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. மார்ச் மாதமான அடுத்த மாதத்துக்குள்ளேயே முழு படப்பிடிப்பையும் நடத்தி முடிக்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. அடுத்த மாதம் படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஏப்ரல் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசர் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வந்து கிடையாது. ரஜினி சாருக்கான ஷூட்டிங் விரைவில் நிறைவடைய போகுது. ஸோ ஏப்ரல் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.